வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Saturday morning five o'clock எந்திரிச்ச உடனே பால் அடுப்பில் வச்சுட்டு ஒரு பக்கம் சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த அடுப்பில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் சாம்பாருக்கும் பருப்பு ஊற வச்சு அதை நல்லா அலசிட்டு அது கூட தேவையான பொருட்களை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி அதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துப்பேன், ஏன்னா லேட்டாக சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் அப்படின்ட்டு. அதெல்லாம் அடுப்பில் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு பக்கம் அந்த பக்கம் விசில் அடித்த உடனே சாதத்துக்கு அந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்குள்ளே கத்திரிக்காய் பொரியலுக்கு கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த பக்கம் இட்லி சாம்பாருக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சாறு பீஸ் வெந்தயம், தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் அப்படியே லைட்டாக ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு அது லைட்டாக வதங்கின பிறகு கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வதங்கிடும், அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த மசாலாவும் வறுத்து வறுத்தாச்சு. அதை இறக்கி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்மளுக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் இறக்கி விட்டுட்டு பருப்பும் விசில் இறங்கிடுச்சு. அதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பக்கம் கத்திரிக்காய் பொரியலுக்கு மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து அதையும் பரட்டி விட்டுட்டேன். இட்லி சாம்பாருக்கு தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே கத்திரிக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு இட்லி சாம்பாருக்கு தாளித்ததையும் பருப்பில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்க்கறனால வந்து கொஞ்சம் சாம்பார் வந்து திக்காயிடும். அதனால் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அப்படியே கொதிக்கிற சாம்பாரில் தூவிட்டு கொத்தமல்லி தூவி ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப்னா சூப்பரான கம கமன இட்லி சாம்பார் ரெடி ஆகிடும். இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு வடைக்கு மாவு அரைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி மாமா தயிர் தான் எடுத்துகிட்டு போகிறதுனால அவருக்கு சாதம், தயிர், இட்லி, சட்னி, சாம்பார், கத்திரிக்காய் பொரியல் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. வடைக்கு அரைச்சி வடையை சுட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம காலையில் என்ன சாப்பிட்டோன்னா இட்லி, சாம்பார், வடை, சட்னி. யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு ஒரு பதினோரு மணிக்கே வந்து நான் வந்து பால் கொழுக்கட்டை பண்ணேன். ரொம்ப நாளாக பாப்பா கேட்டுட்டு இருந்தா, சரி அவளுக்காக பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை பண்ணேன். யாருக்கு பால் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.